வணக்கம்மா.
என்னையா என்ன கோளாறு?
அம்மா, எனக்கு எலும்புருக்கி நோயின்னு சொல்றாங்க. மேற்கொண்டு உருகாம நீங்க தான் பாத்துக்கணும்.
சிகரெட் குடிப்பியா?
குடிப்பம்மா.
ஒரு நாளைக்கு எத்தனை குடிப்ப?
பத்து.
பத்து சிகரெட்லயா எலும்புருக்கி நோய் வந்துருச்சு?
இல்லம்மா, பத்து பாக்கெட்டுமா.
பத்து பாக்கெட்டா?
ஆமா.
ஆளே சிகரெட் மாதிரி இருக்க, இல்ல பத்து குடிச்சா எலும்பு உருகாம என்ன பண்ணு பாரு. எங்க அது? இரு வர. பயப்படாத, குடிச்ச புகையெல்லாம் வெளியில எடுக்கிறேன். இதே மாதிரி பத்து நாளைக்கு பண்ணுனா எலும்பு உருகாது. என்ன, இன்னைக்கு இது போதும். இதுக்கு மேல அமுக்குனா ஆவியே மேல போயிடும். ஏந்திரி.
பாப்பா சௌக்கியமா?
ஓகேண்டா,
தினமும் உன்னை பாக்குறதுக்குதே நான் வர்றேன்.
வாங்களே.
டாடா, பாய் பாய்.
பாய் பாய். எழுந்துருங்க. ஐயோ,
நல்ல சான்ஸ கெடுத்துட்டிய பாவி.
Hello mister and missus, உங்க பேர் தெரியல. Good morning. My name is Diski, sorry Vicky. நான் எப்பவுமே என் பேரை முதல்ல தப்பா தான் சொல்லுவேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம். இந்த போயிட்டீங்களா? போங்க.
என்னங்க நீங்க அவருக்குள்ளலாம் பேச்சு வச்சுக்காதீங்க.
என்னையா உன் பேர் என்ன?
ராதாகிருஷ்ணன்.
நினைச்சேன்
என்ன நினைச்சீங்க?
ரெண்டும் கலந்த பேராதான் இருக்கும்னு.
போங்க.
சரியான பொட்டையா இருப்பான் போல இருக்க.
அமுதா,
என்னையா இங்க யாருமே பார்க்க முடியாதுன்னு உடனே தைரியம் வந்துருச்சா? யோ, ஊரை விட்டு ஓடி வந்தாலும் நம்ம முறைப்படிதான் நடந்துக்கணும். என் கழுத்தை நீ தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் மத்ததெல்லாம்.
மத்ததுலான
இப்ப நீ எதுக்கு கிட்ட வந்த?
அதுவா, ராத்திரி ரயில்ல வரும்போது நீ முறுக்கு வாங்கி கொடுத்தல, அதுல பாதி தான் சாப்பிட்ட, மீதிய பெட்டியில வச்சுட்டேன், அதுக்காக தான்.
வாங்க வாங்க, எல்லாரும் வந்தாச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்தாச்சு. என்னங்க இது, கப்பல் கவுந்த மாதிரி தலையில கைய வச்சுக்கிட்டு? இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு பிடிக்காது.
என் கையை எங்க வேணாலும் வைப்பேன், எங்க வைக்கணும்ன்ற?
எங்க வேணாலும் வச்சுங்க.
எழுத்து கேட்டு பேசினா பல்ல உடைச்சிருவேன். இங்க சொல்லு.
ஆமா, அது யாரு?
யாரு? நன்றி கேட்டவன. போற கொடுக்கல, அதே மூஞ்சிதான் இது.
நீங்க எங்க இங்க வந்து உட்கார்ந்து இருக்கீங்க?
என்னன்னு நான் உன் மூக்கு மேல ஏறி உட்கார முடியும்?
இவன் மூக்கு என்ன அவ்வளவு நீளமா பெஞ்சு மாதிரி.
நீங்க சும்மா இருங்க. காலையில பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வராம இருந்துட்டாரு.
ஏண்டா மணிப்பரிசு வாயா, நீ என்ன பல்லு விளக்கிட்டு பேசுறியா விளக்காம பேசுறியாடா? மாப்பிள்ளை எல்லாம் பொண்ணு பார்க்க எப்படி வர்றது?
ஐயோ, எங்க ரெண்டு குடும்பத்தையும் பிரிஞ்சிட்டியேடா பாவி, நீ உருப்படுவியா?
உன்னால எங்க பொண்ணும் பிள்ளையும் ஓடி போச்சு. நீ நல்லா இருப்பியா?
எங்க ஓடிட்டாங்க?
அங்க போய் கேளு.
அந்தமான் தீவுல இருக்காங்களா? தனியா கப்பல் புடிச்சு போய் பார்க்கணுமா?
இந்த ஆளுகிட்ட என்னங்க பேசி இழுத்து வச்சு நாலு சாத்து சாத்துவீங்களா? பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
இழுத்து வச்சுனா இந்த நாயை நான் அங்க போய் இருக்கணுமா? இவன் பெரிய சேத்துப்பட்டு ஜமீனா, இந்த நாய் இங்க வராதா? டேய் பாருங்க, உட்கார நாய. ஏடாது இது என்ன இருக்கு?
பேகுங்க. கரன்சி நோட்டுங்க.
Currency note. இது பெரிய இந்தியன் பேங்க் மேனேஜர், மொத்த பணம் இதுல வச்சிருக்காரு. காது கண்ணு போற ரெண்டு மூணு பொம்பளை போட்டோ வச்சிருக்கீங்க நாய்க்கு.
ஆமாங்க, கண்டவனுங்க பொண்ணுகளை பெற வேண்டியது, அதை இவனுங்க பையில தூக்கி வச்சுக்கிட்டு காசாக்க வேண்டியது.
இந்தாங்க, இதை தீய வச்சு போடுங்க. என்னங்க பாத்துட்டு இருக்கீங்க? உங்க பக்கம் ரெண்டு போடுங்க.
அடடட, ரொம்ப அடிச்சுட்டா செத்து கித்து போயிடுவான், கேஸ் ஆயிடுங்க.
ஆனா இவெல்லாம் செத்தா கேஸ் வராதுங்க. நாட்டுல ஜெனரேஷன் குறைச்சிட்டு நமக்கு அவார்டு கிடைக்குங்க.
இவெல்லாம் ஒரு ஜெனரேஷனா?
வேற இவனை என்னன்னு தான் சொல்ல சொல்றீங்க? அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. மூஞ்சி காட்டுறான். என்னடா மூஞ்சி இது? பிறந்த உடனே அம்மியில வச்சு நசுக்கிற மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு
இந்த தக்காளி வேலையெல்லாம் நம்ம கிட்ட பண்ணாத.
இந்த ரவுடி வேலையெல்லாம் விடவே மாட்டேன்.
வாங்காம பெட்டியை திறக்க வழி கண்டுபிடிச்சிட்டேன். இந்த பெட்டியோட மதிப்பு அஞ்சு கோடி ரூபாய். நீ உடனே மெட்ராஸ் போ, பீட்டர் உனக்கு உதவி பண்ணுவான். இத பத்தின முழு விவரம் தெரிஞ்சதும் போன் பண்ணு, உடனே புறப்பட்டு வர்றேன். ठीक है, தும் ஜாவ்.
சின்னசாமி, என்ன அது ரிக்ஷாவில ஒருத்தனையும் காணோம்.
என்னங்க? அதானே
எவ்வளவு நேரம் நிக்கிறது? கால் வலிக்குதியா?
அட இருங்கங்க, கால் வலிக்குன்னா இப்படி திண்ணையில உட்காருங்க.
உட்காருவான்.
இன்னொருத்தர் ரிக்ஷாவில் உட்கார்ந்தா அதுக்கு ஒரு ரேட்டு கேட்பானுங்க.
ரிக்ஷாவில உட்கார்ந்தாவது இழுப்பா, திண்ணையில உட்கார்ந்தா எவன் இழுப்பான்?
இழுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க.
அட வாங்கையா உட்காருவா. அப்பா
இருடா, யாரா நீ?
நான் தான் ரிக்ஷாக்காரன்.
ரிக்ஷாக்காரன்னா நாங்க எங்க போறோம் எந்த இடத்துக்கு போறோம்னு தெரியாம உடனே என்னடா அர்த்தம்?
போற வழியில பேசிடலாங்க.
போற வழியில எங்க திரும்பி பார்த்துட்டு பேசினா ரிக்ஷாவை எவனாவது மாதிரி அடிச்சிருவாடா.
இந்தாயா, நாங்க கிராமத்தாளு, விலையெல்லாம் கராரா பேசிக்கணும். சொல்லு.
ஐயா உங்களுக்கு புரியுங்க.
என்ன பிரி? இது என்ன திருப்பதியா தர்ம தரிசனத்துக்கு?
இப்ப பிரியும் பாருங்க, அப்புறம் நம்மள பிரிச்சிருவானுங்க.
ஆ ஐயோ சொல்லிடியா.
எதுவா இருந்தாலும் கரெக்டா பேசிக்கிறது நல்லது.
சத்தியமா உங்களுக்கு புரியுங்க.
சத்தியம் பண்றாயா பாவம்.
ஏய் என்னடா இது பேக்கியா?
தேக்கி
நம்ம ஊர் சந்தையில காணாம போனதெல்லாம் இவனுக்கு எடுத்து வந்து போட்டுட்டு பேக்கியும் பாருங்க,
ஆ
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
அப்புறம் போக்கியும் பாருங்க.
இதுதான் ஃப்ரீன்றானா? ஆ ஓட்டியா?
அப்பா ஓடுறா ஓடுறா.
ஏயா சின்னசாமி, இந்த ஆளு என்ன சந்து கொண்டா ஓட்டுறான், மெயின் ரோட்டுக்கே போக மாட்டேன்றானே.
அதானே அண்டாவ திருடுனபய மாதிரி சந்து சந்தா போறானே.
அட சார்ட்கட்ல போறங்க.
ஏய் என்னடா சாட்டு கட்டு புறப்படும் போது ரேட்டு பேச முடியாது பேசுங்கடா.
கஷ்டமா கம்முன்னு வாங்கய்யா.
என்ன பயமுறுத்துற? முதல்ல ஃப்ரீன்னு சொன்னில்ல, ஏன் இப்ப மரியாதை குறைவா பேசுற?
சரி எங்க போகணும்?
ஹோட்டல் ஸ்ரீரேகாவுக்கு போடா.
சரி வாங்க.
டேய் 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 இருடா இருடா.
என்ன நிறுத்திட்டா?
ஏன்டா வேகமா ஓடிட்டு வந்து நிறுத்திட்ட?
சரி வரப்பா.
வர்றேன் பாவா. ஹோட்டல் ஸ்ரீலேகாவுக்கு போடா.
அது மெட்ராஸ்ல இருக்கு.
இது என்னடா
இது பல்லாவரம்.
பரதேசி பட்டத்துக்கு போறான்னா பல்லாவரத்துல விட்டா நாங்க என்ன பண்றது? பட்டத்துக்கு வழி தெரியலன்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே.
அது ரிக்ஷாக்காரங்கள தெரியும்.
நீ யாருடா?
பார்த்தா தெரியல?
ஆமா பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ என்ன மந்திரி மகனாடா?
தமிழ்ல திருட, ஹிந்தில சோ, தயிர் போயா.
கன்னடத்துல மோரா?
மெல்றா மெல்றா. சின்னசாமி, என்ன அவன் மாதிரியே கோணலா போகுது புரியா? வா தப்பிச்சுட்டாயா? ஆ
கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று.
அடாடாடாடா. ஆஹா, புரட்சி தலைவர் மாதிரியே இருக்கே உன் பாட்டு. அது போட்டா நம்ம பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு இதுலயே கிராமத்துக்கு போயிடலாம் போல இருக்க.
ஐயா கொண்டு வந்த காசெல்லாம் தீந்து போய் நம்ம ரிக்ஷாவிலேயே போக வேண்டிய நிலைமை வந்துட்டா?
ஆ கைவச தொழில் இருக்கு.
இருக்கு. கடலோரம் வாங்கிய காற்று.
பாத்து ஓட்டு, பள்ளத்துல வந்து பல்ல உடைச்சிடாத.
சீக்கிரம் வாங்க சார். இதுதான் சார் என் ரிக்ஷா.
யோ, பார்த்தா பெரிய மனுஷமா இருக்கு.
பாக்காட்டி சின்ன பசங்க மாதிரி இருக்கிறமா?
ஏன் ரிக்ஷாவை திருடிட்டு வந்தீங்க?
எது ரிக்ஷாவை நாங்க திருடிட்டு வர்றோமா? யோ, நாங்களாம் பெரிய மனுஷன், நாங்க ஏன் ரிக்ஷாவை திருடுறோம்? இது சும்மா நின்னுகிட்டு இருந்தது, நாங்க ஏறி உட்கார்ந்தோம். ஒருத்த வந்து ஓசியா ஓட்டுறேன்னா ஓட்டுறான்னா, பட்டத்துக்கு போறான்னா அவன் பல்லாவரத்துல விட்டான். நீ யாருறான்னா திருடன்றான்.
அப்ப உண்மையான திருடன் யாரு?
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நீங்க கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குறீங்க.
அது எங்களுக்கு தெரியுதுங்க. அங்க அடையாளங்கள் சொன்னா நாங்க கண்டுபிடிப்போம்.
வாழ இருந்த பண்ணி மாதிரி இருந்தான்.
அப்ப அவனா தான் இருக்கணும்.
ஏற்கனவே இவங்களை ஏமாத்துறோம் போல் இருக்கே.
ஓ, பழைய பண்ணி போல இருக்கு.
அதே பண்ணிதான்.
சரிங்க, நீங்க எங்க சார் போகணும்?
நாங்க ஹோட்டல் ஸ்ரீலேகாவுக்கு போகணும்.
சோ இவங்க ஸ்ரீலங்கால இறக்கி விட்டுறியா?
சரிங்க
நீங்க எங்க போகணும்?
நாங்க ஸ்டேஷன் போகணும்.
டிரைவர் ஜீப்ல ஏத்திட்டு போய் இவங்களை ஸ்டேஷன்ல இறக்கி விட்டுரு.
யோ வாயா.
ஐயா, நீங்க உட்காருங்க ஐயா.
ஓ, கூப்பிடுறாங்க போகையா.